ஷுக்கூர் ப்ரோ மாலை வணக்கம். வீடியோ போடுங்கள், வாழ்த்துக்கள் கேப்டன் ஷுக்கூர். ஓகே ஓகே, வீடியோவா போடுறேன் போடுறேன், கண்டிப்பாக போடுறேன் சுக்கூர் ப்ரோ. ஹாய் அக்காங்கிறீங்க. அக்கா அக்கா உங்கள் ஷார்ட்ஸ் பார்த்தேன், நல்லா இருந்தது அக்கா. பூ வித்யா பழம் வித்யா வீடியோ சரியான காமெடியாக இருந்தது. அப்படியா? Okay okay, thank you thank you Sabji. அக்கா அனு சொல்லுங்க. ஹாய் அனு. அனு வாங்க. வணக்கம் அனு, சாப்பிட்டீங்களா? மாலை வணக்கம். எல்லா வீடியோ பார்த்தோம் பார்த்தேன். அருமை, மனதில் சந்தோஷம் கேப்டன் சுகூர். அப்படியா? Okay, thank you thank you Sukur bro. சாப்பிட்டேன் அக்கா. நீங்கள்? அனு நானும் சாப்பிட்டேம்மா, சப்பாத்தி சாப்பிட்டேன். Chennai bro, Saravanan bro Chennai. நீங்கள் எப்படா தங்கம் எனக்கு தெரியாமல் போயிட்டே. என்னதுண்ணா தெரியல தேவாண்ணா? சண்முகம் அக்கா சூப்பர். அப்படியா? ஓகே. என்ன தேவாண்ணா தெரியல? சாயா குடிச்சோ சேச்சி? பிரசாத் குமார் ப்ரோ சாயா குடிச்சாச்சு ப்ரோ.
Hi sister, I am Lakshmi. உங்கள் நேம்? நான் கீதா சிஸ்டர், நான் கீதா. நீங்கள்? ம். ஹாய் லெவன்த்து லைக்கு. சாப்பிட்டீங்களா முகமது ப்ரோ? வாங்க. சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சுக்குர் ப்ரோ, எல்லா வீடியோவும் எல்லா வீடியோவும் பார்த்தீங்களா? அது எந்த வீடியோ உங்களை மிகவும் கவர்ந்த வீடியோ, உங்கள் மனதில் நின்ற வீடியோங்கிறாங்க. ம் Sabji bro. I am London, you from sister? Lakshmi, I am Chennai sister. Sami வாங்க. சமி கேடிவியா? ஓகே. எப்படா தங்கச்சி எனக்கு தெரியாம பூ வித்யா அந்த காமெடி சூப்பர். நேற்று தானா போட்டேன் அந்த காமெடியை. நேற்று தான் போட்டேன் அந்த காமெடி. என் கமெண்ட்ஸ் ஏனக்கா படிக்கல? அப்படியா? வர்ஷன் வர்ஷன் தான் நீங்கள்? சாரி சார், மேலே போயிட்டேன்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள். ஹாய் பாபி லக்ஷ், ஓகே சிஸ்டர்னு சொல்கிறீங்க. ஓகே மணிகண்டன். என்னாச்சு, கமெண்டே வரலையே.